அதிமுக முக்கிய புள்ளியும் அதிமுக முன்னாள் எம்எல்ஏவுமான தமிழ்மொழி ராஜதத்தன் காலமாகியுள்ளது மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் உள்ளது விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையின் தொகுதி அதிமுக முன்னாள் எம்எல்ஏவான தமிழ்மொழி ராஜதத்தன் இன்று காலமானார் உடல்நலக் குறைவின் காரணமாக சென்னையில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்த இவர் இன்று காலை உயிரிழந்ததாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது இவர் இரண்டாயிரத்தி ஒன்னு சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் தமிழ்மொழி ராஜிதத்தின் மறைவுக்கு அதிமுகவினர் பலரும் இரங்கல் தெரிவித்து வருவதாக தகவல் விலையாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது